கட்சிகள் இன்னைக்கு களத்துக்கு வர்றாங்க, புதுசாக வந்து வாங்குறாங்க, எல்லாருமே திமுகவை ஒழிக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதிமுக ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 44 வருஷத்துக்கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்குமே இதே நோக்கமாக இருந்தது. இன்னைக்கு விஜய் வரைக்கும் இந்த விஷயத்த, ஆனாலும் திமுகவை வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் ஒழிச்சிட முடியலை. இது ஏன் இவ்வளவு பேர் கட்சி ஆரம்பிச்சும் கூட அந்த நோக்கங்களை அவங்களால எட்ட முடியலை அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்போ இதில் ஒரு முக்கியமான கேள்வி, இதில் வந்து இன்றைக்கி இருக்கிற கட்சியை விட்டுருங்க, ஆனால் எம்ஜிஆரோட ரோல் ரொம்ப முக்கியமானது. ஏறக்குறைய திமுகவை அவர் வீழ்த்தினார், 10 ஆண்டுகள் வீழ்த்தினார். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து ஜெயலலிதா வர தொடர்ந்து திமுகவை வீழ்த்தினாங்க. எம்ஜிஆர் வந்து ஏன் திமுகவை வீழ்த்த முடிஞ்சது, ஏன் வீழ்த்தினார் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் திமுகவிலிருந்தே வரார். அவர் அரசியல் அனுபவம், அரசியல் பின்புலம் வந்து சாதாரண பொறுப்புல இருந்து சட்டமன்ற உறுப்பினராகி முழுக்க அண்ணா காலத்திலிருந்து கலைஞர் கூட கலைஞர் தயாரிப்பின் மூலமாக தமிழகம் முழுக்க எல்லா தொகுதிகளுக்கும் அவர் பிரச்சாரத்துக்கு போறார். அப்போ திமுகவின் முகமாக தமிழகம் முழுக்க அறியப்பட்ட ஒரு நபராக அவர் இருக்கிறார். அதற்கு பின்னால் அண்ணா மறைவுக்கு பின் கலைஞர் வந்ததுக்கு பிற்பாடு அவர் வந்து கலைஞருக்கு எதிராக கட்சியை விட்டு வெளியே போறார். அப்போ வெளியே போகும்போது அவருக்கு வந்து கொள்கை சார்ந்த முரண்பாடுங்கிறது எம்ஜிஆர் கிட்ட கலைஞர்கிட்ட எதுவும் இல்லை. அப்போ அவர் என்ன முரண்படுறாருன்னா, அவர் அதிகாரத்துக்கு வரணும், எனக்கு முக்கியத்துவம் இருக்குது, எங்கே போனாலும் எனக்கு செல்வாக்கு கிடைக்குது, அதனால நான் தான் வரணுங்கிறதுக்காக கட்சியை அவர் உடைக்கிறார். கட்சியை உடைத்து போகும்போது கலைஞர் வந்து அவர் வந்து திராவிட இயக்க அண்ணா கட்டமைச்ச கொள்கையிலிருந்து முரண்பட்டாருன்னு ஒரு இடத்துல கூட அவர் சொல்லி நான் பார்த்ததே இல்லை. எம்ஜிஆர் அப்படி சொல்லி பார்த்தது சும்மா பொய்யா கூட அவர் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, ஊழல் பண்ணிட்டாரு, இவர் கணக்கு காட்ட மாட்டுறாருங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொன்னாரே தவிர கொள்கை சார்ந்த விஷயங்களை அவர் பேசவே இல்லை, பொய்யா கூட அவர் சொல்லலை. அந்த பொருளா இன்னும் சொல்ல போனா கணக்கு காட்ட மாட்டுறாருன்னு அவர் சொன்னதுல அவர் தான் பொருளாளர், அவர் தான் கணக்கு காட்டணும். அவர் கணக்கெடுத்து போட்டு இந்த மாதிரி ஊழல் நடந்துருச்சு பாருங்க, இதெல்லாம் கணக்குல வரலன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கிற எம்ஜிஆர் பொருளாளராக இருந்துகிட்டே கணக்கு காட்ட மாட்டுறாருன்னு சொல்ற இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அவரோட நோக்கத்தை அதை வெளிப்படையாக சொல்லுச்சு. ஆனா கலைஞர் வந்து தமிழுக்கு விரோதமாயிட்டாரு, அவர் கொள்கை சார்ந்து இல்லை, பெண்களுக்கு எதிரான திட்டங்கள் கொண்டு வந்துட்டாரு, அவர் அண்ணா மாதிரி கட்சியை நடத்தலைன்னு அவர் எம்ஜிஆர் ஏன் சொல்லலைன்னா அந்த கொள்கையில அவர் பெரிய உடன்பாடு அவருக்கு இல்லை, அதனால அவரை பத்தி அது மைண்ட்லேயே வரல. அப்போ வெளியே போய் அவர் என்ன கட்டமைக்கிறாரு மக்கள் மத்தியில் ஏற்கனவே சினிமா மூலமாகவும் திமுக மூலமாகவும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற எம்ஜிஆர் அண்ணாவே அவரை பயன்படுத்தினாரு. அண்ணாவுக்கு இருக்கும்போதே திமுக கிராமம்லாம் பேசுனதுனால இவர் நேரடியாக போய் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த அண்ணா திமுக அதிமுகன்னு இன்னைக்கு சொல்றோம்ல, அந்த கட்டமைப்பை எம்ஜிஆர் ஒரு தமிழ் மொழி சார்ந்து கட்டமைக்கல, அவர் வந்து இந்தி எதிர்ப்பு சார்ந்து கட்டமைக்கல, சமஸ்கிருத எதிர்ப்பு சார்ந்து கட்டமைக்கல, சிறுபான்மை மக்கள் நலன், பெண்கள் நலன் சொல்ற சமூக நீதி அமைப்பு சார்ந்து அதிமுக உருவாக்கப்படலை. அது முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பின் மூலமாக அதை கட்டமைக்கிறார். அப்ப என்ன பண்றார், தன் செல்வாக்கின் மூலமாக ஒவ்வொரு ஊர்ல போய் கலைஞருக்கு எதிரான அவதூறுகளை சொல்வதன் மூலமாக திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துறாரு. அது கூட நேரடியாக நடந்ததுன்னு அவரால் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. அதுல முக்கிய பாத்திரம் வகித்தது அன்னைக்கு வந்து emergency.
அன்னைக்கு emergency கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது emergency நடக்குது. அந்த emergency எம்ஜிஆருங்கிற ஒருவரை உருவாக்குவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது. அன்னைக்கு எமர்ஜென்சியை மட்டும் கலைஞர் எதிர்க்கிறாருன்னு சொல்லி கடுமையாக எதிர்த்து இந்தியாவில் எமர்ஜென்சியில் கடுமையான ஒடுக்குமுறைக்கு உள்ளானது திமுக தான். அதிகமான ஒடுக்குமுறைக்கு உள்ளாச்சு. கட்சியில் நிறைய பேர் இறந்தாங்க, ஏராளமான பேர் துன்புறுத்தப்பட்டாங்க. அன்னைக்கு கலைஞர் emergency எதிர்க்கிறது இல்லை, ஆதரிக்கிறது கூட சொல்ல தேவையில்லை. அவர் அமைதியாக இருந்திருந்தாரே அவர் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்காது. அப்போ அன்னைக்கு ஆட்சியை நாம் வந்து இழந்துருவோம்னு தெரிந்தே தான் emergency தீவிரமாக எதிர்க்கிறார். இழந்துருவோம் மட்டும் இல்லை, கட்சி வந்து சின்னாபண்ணப்படுத்தப்படும், நமக்கு மேல கொலைவெறி தாக்குதல் நடக்கும்னு தெரிந்தே கலைஞர் தொடர்ந்து எமர்ஜென்சியை எதிர்க்கிறார். அந்த emergency எதிர்ப்புக்கு கலைஞரை வீழ்த்துவதற்கு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் முக்கிய காரணமாக இருந்தது. அதிலிருந்து கிளர்ந்தவர் தான் எம்ஜிஆர். அந்த emergency ஆதரவுல இருந்து அந்நேரம் அந்த உளவுத்துறையில் அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக emergency ஆதரவாளராக எம்ஜிஆர் இருந்து அந்த அதிமுக கட்டமைச்சு வந்தோடனே கலைஞர் வீழ்த்தப்படுது திமுக. அதன் மூலமா எம்ஜிஆர் அங்கே வர்றார். அப்போ அவரோட அந்த நோக்கம் பார்த்தீங்கன்னா கூட கட்சியை உருவாக்கியதே எதுக்காக உருவாக்கப்பட்டது? மாநில சுயாட்சி, மாநில அதிகாரத்துக்காக தான் திமுகங்கிற கட்சி உருவாக்கப்படுது. மொழி உரிமை, மாநிலத்துக்கு அதிகாரம் தான் அண்ணா உருவாக்குறாரு. அவர் இருக்கும்போதே அதற்காக ஃபைட் பண்ணி தான் அவர் மாநில சுயாட்சிங்கிற கான்செப்டே அண்ணா தான் இந்தியா முழுக்க நிறுவுறார் நாடாளுமன்றத்தில். அப்போ மாநில சுயாட்சிக்கு எதிராக, ஒரு மாநில அதிகாரத்துக்கு எதிராக ஒன்றிய அரசு எமர்ஜென்சின்னு ஒரு கொடூரமான விஷயத்தை கொண்டு வரும்போது திமுக அப்படி எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? அதனால என் உயிரே போனாலும் முடியாதுன்னு ஃபைட் பண்ணார் கலைஞர். அந்த ஃபைட் பண்ணதன் மூலமாக தான் கலைஞர் திமுக வீழ்த்தப்பட்டது. அந்த பிழைப்புவாதத்தில் தான் அண்ணா திமுகங்கிற கட்சி ஒன்றிய அரசும் அன்னைக்கு இருந்து ஒன்றிய அரசின் மூலமாக அது கட்டமைக்கப்படுது. அதில் இல்லாமல் போயிருக்காது. அதுக்கப்புறம் முழுக்க கலைஞர் குறித்தான அவதூறுகள் கட்டமைச்சு தான் உருவாக்கப்படுது. அப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அண்ணா திமுக கட்டமைப்பில் இன்னைக்கு கூட பார்க்கலாம், ஏன் இந்திய எதிர்ப்பு பற்றி பேச மாட்டாங்க, எடப்பாடி கிட்ட ஏன் இல்லை, இப்படிலாம் ஒரு அடிமைத்தனமாக இருக்காங்க, எதுவுமே மாநில உரிமையை பற்றி பேச மாட்டாங்கன்னா அது எம்ஜிஆர் கிட்டே இல்லை. மாநில உரிமை நசுக்கப்பட்டு emergency கொண்டு வந்து அதை எதிர்த்த கலைஞரை வீழ்த்தி மாநில உரிமையை அடகு வைத்து தான் அதிமுகங்கிற கட்சி உருவாக்கப்படுது. அதுல தான் அவர் அதிமுக பேர்லாம் வச்சு வர்றாரு. அதனால என்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்புலத்தில் மாநில உரிமை அது சார்ந்த விஷயம்லாம் இல்லாமல் ஒரு பிழைப்பாத அரசலும் அதுக்குள்ள கலைஞர் எதிர்ப்பை பிரதானப்படுத்தியும் இவர் வந்து இவருக்கிற பிரமுகர் தன்மை சார்ந்து கட்டமைச்சதுனால கடைசி வரைக்கும் அந்த கட்சியில வந்து தொடர்ந்து எம்ஜிஆர் வெற்றி பெறுவதற்கு அது ஒரு முக்கிய வாய்ப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஈழம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து அதுவும் சேர்ந்துக்குது. தமிழ் தேசிய உணர்வுகளில் கலைஞர் தான் பிரதானமாக தமிழ் பாத்திரம் வகித்தார். இங்கே தமிழ் உணர்வு, தமிழ் தேசியம்னு. அப்போ அங்கே ஈழம் சார்ந்த விஷயங்கள்லையும் கலைஞர் ரோல் பண்ணும்போது அன்னைக்கு இருந்த எம்ஜிஆர் பிரபாகரன் உறவு என்பது இன்னொரு புறத்தில் திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு திமுக எதிர்ப்பு பேசுகிற தமிழ் உணர்வாளர்கள் அதை இன்னும் கூடுதலாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இது எல்லாம் சேர்ந்து கலைஞரை வீழ்த்துவதற்கு ஒரு சதியாக கட்டமைக்கப்பட்டது. இது எதுவுமே அதில் கிடையாது அதிமுக அதிமுக. நான் சொன்ன மாதிரி முதல்ல அது கிடையாது. விடுதலை புலி ஆதரவு தமிழ் ஈழம் வந்துன்னா அதுவும் அங்கே கிடையாது. இன்னைக்கு எதுவுமே ஒருவர் கூட அங்கே கிடையாது. நம்ம முதல்ல பேசின மாதிரி மிக தீவிரமான விடுதலை புலி ஆதரவாளராக இன்னைக்கு எம்ஜிஆர் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் அதில் ஒரு விடுதலை புலி ஆதரவாளரும் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு விடுதலை புலி ஆதரவு பிரபாகரனோட ஆதரவை ரொம்ப ரகசியமா வச்சிருந்தாரு. நீங்க அரசு சார்ந்த உறவு ஒன்றிய அரசு ஆதரிக்கிறதுனால அவர் ஆதரிச்சாரு. பின்னால பாத்தீங்கன்னா அதே வந்து அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா அதே காலகட்டத்தில் அமைதிப்படை ராஜீவ்காந்தி பீரியட்ல அங்கே போகும்போது அதை இப்போ முன்மொழிகிற ஒரு நபராக எம்ஜிஆர் இருக்கிறாரு, அதை எதிர்க்கிறவராக கலைஞர் இருக்கிறாரு. இது எல்லாமே திட்டமிட்டு கலைஞர் மீது போட்ட பழி அப்படிங்கிறதும், அதில் பிரபாகரனுக்கும் எம்ஜிஆருக்குமான ஒரு அதிகாரத்தில் எம்ஜிஆர் இருக்கிறாருங்கிறதுனால அவர் உதவியை பெற வேண்டிய கட்டாயம் பிரபாகரனுக்கு ஏற்படுது. அதனால எம்ஜிஆர் வந்து பிரபாகரனை கலைஞருக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராக பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வரைக்கும் தமிழீழத்துக்கு எதிரானவராகவும் விடுதலை புலிக்கு எதிரானவராகவும் கலைஞரை சித்தரிச்சது எம்ஜிஆர் சார்ந்த அந்த திமுக எம்ஜிஆர் பிளஸ் திமுக எதிர்ப்பாளர் கட்டமைச்சது. இதெல்லாம் சேர்ந்து தான் அதில் வினையாற்றுதுங்கிறது அதையும் நம்ம சேர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதில் முக்கியமான விஷயம். அதில் அதுக்கப்புறம் உருவான கட்சிகள் எதுவுமே அது இல்லை. இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் உறவை ரகசியமாக வச்சுக்கிட்டாரு. மாறாக கட்சிக்குள்ள புதுசாக என்ட்ரி ஆகி போகிற ஜெயலலிதாவுக்கு வந்து எந்த முகமும் கிடையாது. அவங்க ஒரு நடிகையா இருந்தாங்க, எம்ஜிஆர் நடிச்சாங்கிறத தவிர வேற எந்த பின்புலமும் கிடையாது. இன்னைக்கு வாரிசு அரசியல் அது குறித்தெல்லாம் பேசுறாங்கல்ல, வாரிசு அரசியல் பின்புலத்தில் பல்வேறு அரசியல் கண்ணோட்டத்தோடு தான் மக்கள் வாக்களிச்சு ஜெயிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க யாரும் எம்ஜிஆரை புனிதரா சித்தரிக்கிற யாரும் ஜெயலலிதா ரோலை ஜெயலலிதா எம்ஜிஆரின் வாரிசு கூட கிடையாது. அதே மாதிரி கட்சியில் முக்கிய பொறுப்பார் நெடுஞ்செழியன் இருந்தார், அவர் இருந்தார், கொள்கை சார் அதுவும் கிடையாது. ஒரு நடிகையாக உள்ள கட்சிக்கு வந்தவன் கொள்கை பரப்பு செயலாளர் கொடுக்க அடுத்த ஒன்று தலைமைக்கு வராங்க பாத்தீங்களா. இது வாரிசாக இருக்க ஒரு மகன் மகளுக்கு இருக்கிற அதிகாரத்தை விடவும் கூடுதலான ஒரு பொறுப்பு அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்படுதுங்கிறது என்ன பின்புலத்துல கொடுத்தாருங்கிறத வெளிப்படையா பேசுவது நாகரிகமற்றதா இருக்குதுங்கிறதுனால திமுக காரங்க மௌனம் சாதிக்கிறோம். முற்போக்காளர் மௌனம் சாதிப்பது இது ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. அப்போ நான் சரியா பாத்தீங்கன்னா பிரபாகரனோடு இருக்கிற உறவை பகிரங்கமா வச்சிருக்கணும். யாரு? எம்ஜிஆர். அன்னைக்கு தடை செய்யப்பட்ட இயக்கம் கிடையாது, ஒன்றிய அரசு ஆதரிக்குது, இவங்களும் ஆதரிக்கிறாங்க. ஆனா அதை ரகசியமா வச்சிருந்தாரு. ஜெயலலிதாவோட உறவை பகிரங்கமா வச்சிருந்தாரு. அப்ப என்ன ஆச்சுன்னா பிரபாகரனோட இருந்த உறவு ரகசியமா இருந்த உறவு கட்சிக்குள்ள ரகசியமாவே போயிடுச்சு. பகிரமா இருந்த ஜெயலலிதாவோட உறவு கட்சியில் பகிரமாகி அது கட்சி தலைமைக்கு வந்துருச்சு. இங்க இருந்து இதுதான் இயல்பு, இதுதான் இயங்கியல், இதுதான் அதிமுக. அப்ப கொள்கை எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு பிற்பாடு அப்படியே கட்டமைச்சு ஜெயலலிதா காலம் வந்ததுக்கு பிற்பாடும் அதே நெட்வொர்க் தொடருது. அதே விடுதலை புலி ஆதரவாளர்கள், அதே தமிழ் தேசிய எதிர்ப்பாளர்கள், திமுகவை சித்தரிச்சவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த திராவிட இயக்க கான்செப்டை எம்ஜிஆர் மேல நிறுவி அதை அப்படியே ஜெயலலிதாவுக்கு கைமாத்தி இது அதிமுக மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த திமுக எதிர்ப்பாளர்களும் ஒரு பிரமுகரை அவங்க உண்டாக்கி எப்படியாவது திமுக வீழ்த்தணுங்கிறது எம்ஜிஆரை கொண்டாந்தாங்க. ஐயோ எம்ஜிஆர் போயிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஜெயலலிதாவையும் உருவாக்கி அதுக்கு பின்னால் அவங்களுக்கும் ஒளிவட்டம் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க திருப்பி போனாங்கிறது ஒன்று ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சு. அது ரொம்ப நாளுக்கு அந்த வண்டி ஓடாது இல்லை. அப்ப பின்புலத்தில் ஒரு தத்துவார்த்த அரசியல் நிலைப்பாடு பெருசா இல்லாத போது அது இயங்காது. அப்ப திமுக எம்ஜிஆர் ஆட்சியில் 10 வருஷம் ஆட்சியில் இல்லை. அதற்கு பின்னால் ஜெயலலிதா வந்து 5 ஆண்டுகள் இருந்தாங்க, திருப்பி இன்னொரு 5 ஆண்டுன்னு சொல்லி ஏற்கனவே 15 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லை ஜெயலலிதா ஆட்சியிலையும். ஒப்பீட்டளவில் திமுக ஆட்சியில் இருந்த காலங்களை விடவும் ஆட்சியில் இல்லாத காலம் தான் ரொம்ப அதிகம் ஒப்பீட்டளவில். ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இல்லாத காலத்தில் இருந்த திமுக அது ஒளிஞ்சே போல கட்சி, ஒளிஞ்சே போயிடும் எல்லாம் நினைச்சு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது. இன்னும் சொல்ல போனா திமுக மட்டும்தான் இன்னைக்கு லைம் லைட்ல இருக்குது, வேற கட்சிகளே கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் இல்லை அண்ணா திமுக உட்படனா. இதற்கு காரணம் அதோட கட்டுமானம், அரசியல் சார்ந்த கட்டுமானம் என்பதை நீங்கள் தேர்தல் அரசியலில் எவ்வளவோ சீட்டு இல்லாம தகர்த்து 10-20 வருஷம் வச்சிருந்தாலும் கூட அது மீண்டும் உயிர்ப்பெழுந்து வருவதற்கு அதோட இந்த தமிழ் தேசிய உணர்வு, தமிழ் உணர்வு, இந்த அரசியல் கட்டுமானம் முக்கிய காரணமா இருக்குதுங்கிறது ஒண்ணு.